அனைவருக்கும் வணக்கம். நம்ம பெய்ட் பேட்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு எண்பது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக படிக்கிறவங்களா தான் இருக்கீங்க. நான் பார்ட் டைம்னு சொல்கிறது House Wife, அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க, இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கிறவங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ நம்ம பெய்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இருக்கீங்க. இதை நம்ம ரவுண்டாக ஐநூறுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஐநூறு பேரில் ஆல்மோஸ்ட் ஒரு நானூறு பேர் பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக படிக்கிறவங்களா தான் இருக்கீங்க. இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயம். ஏன்னா பார்ட் டைமாக படிக்கிறவங்கள பாஸ் பண்ண வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நானுமே வந்து பார்ட் டைமாக தான் படித்தேன். நானும் வேலைக்கு போய்கிட்டே படித்து தான் எக்ஸாம் கிளியர் பண்ணி இப்போ வந்து போஸ்டிங்கில் இருக்கேன். ஸோ அப்போ பார்ட் டைமாக படிக்கிறவங்க வந்து படிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் பார்ட் டைமாக படிக்கிறவங்க படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் படிக்கும்போது நான் ஃபாலோ பண்ண சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது வந்து உங்களுக்கு செட் ஆனிச்சுன்னா நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மணி நேரம் அப்படி இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் தான் படிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா நான் காலையில் ஏழு மணிக்கு வந்து வேலைக்கு கிளம்புவேன். நான் ரிட்டன் வரது பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு இல்லைன்னா எட்டரை ஆகிடும். ஸோ இப்போ எட்டரை மணிக்கு நான் வீட்டுக்கு வரேன்னு வச்சுங்களேன். ஐ மீன் எட்டரை மணிக்கு நான் ரூமுக்கு வரேன்னா, ரூமுக்கு வந்துட்டு சமைக்கிறது, சாப்பிட்றது, அப்புறம் வேறு ஏதாவது வேலை பார்க்குறது, இதெல்லாம் முடிச்சுட்டு நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பத்து இல்லைன்னா பத்தரை ஆகிடும். இதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஒரு டூ ஹவர்ஸ் படிச்சுட்டு நான் தூங்கிடுவேன். பிகினிங்கில் இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்தது. அதிகபட்சம் ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு அஞ்சு வருஷமாவது ஆகிடும் அப்படின்ட்டு எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்படி நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தூங்குற நேரத்தை குறைச்சேன். நாலு மணி நேரம் அப்படி இல்லைன்னா அஞ்சு மணி நேரம் தான் அதுக்கப்புறம் நான் தூங்கினேன். அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ரூமில் ஸ்டே பண்ணி வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். நானே தான் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ சமைக்கிறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் சமைக்கிறதுக்கு நான் டைம் எடுத்துப்பேன். அதனால் அடுத்து என்ன பண்ணேன்னா, நான் காலையிலே வந்து மதியத்துக்கு சேர்த்து சமைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டேன். நைட்டு வந்து கடையில் போய்ட்டு ஒரு நாலு இட்லி அஞ்சு இட்லி வாங்கி சாப்பிட்ருவேன். காலையில் வந்து காலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சிருவேன். அது சமைக்கிறது எதை சிம்பிளாக பண்ண முடியுமோ அதை பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா சாப்பிடணும் அப்படின்லாம் ஆசைப்படாமல் சிம்பிளாக குயிக்காக எதை பண்ண முடியுமோ அதை பண்ணி சாப்பிட ஆரம்பித்தேன். இப்போ உதாரணத்துக்கு காலையில் சாதம் மட்டும் வச்சுருவேன், தயிர் பாக்கெட் வாங்கிப்பேன். காலையிலும் மதியமும் அந்த தயிரை ஊற்றி சாப்பிட்ருவேன். அப்படி இல்லைன்னா சில நேரத்தில் என்ன பண்ணுவேன்னா வெறும் தண்ணியை ஊற்றி ஊறுகாயை தொட்டுட்டு சாப்பிட்ருவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்களும் ஃபாலோ பண்ணணும், பண்ணியே ஆகணும்னு நான் சொல்ல வரல.
ஏன்னா இந்த ரெண்டு விஷயத்தை நான் பண்ணதுனால எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. குறிப்பாக உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வந்தது. நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக இந்த மாதிரி கண்ணு முழிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அதாவது நீங்கள் தூங்குற டைமை குறைச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வயிறு பாதிக்கப்படும். சரிங்களா? எனக்கு பாதிக்கப்பட்டது, எல்லாருக்கும் ஆகுமான்னு தெரியல. பட் எனக்கு வந்து வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வந்தது. குறிப்பாக வந்து அல்சர் வந்தது, இன்னுமே இருக்குது. ஸோ அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து ஆரம்ப புள்ளி பார்த்தீங்கன்னா இதுதான். நான் என்னுடைய தூங்குற நேரத்தை குறைச்சது தான். அதேமாதிரி நெஞ்செரிச்சல் வரும், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் ஆகாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இது போக முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து மைக்ரைன்னு ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது. சரிங்களா? இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஒற்றை தலைவலி அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். இந்த ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஒற்றை தலைவலிக்கு பெஸ்ட் மெடிசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் தான். கரெக்டாக தூங்கணும். மினிமம் ஏழு மணி நேரமாவது தூங்கணுங்கிறது தான் டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் வேறு வழி இல்லாமல் நான் இந்த மாதிரி பண்ணேன். தூங்குற நேரத்தை குறைச்சேன். இப்படி குறைக்கும் போது அடி அடிக்கடி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஒற்றை தலைவலி பிரச்சனை வரும். நான் என்ன பண்ணுவேன்னா, அதுக்கு ஒரு மாத்திரை இருக்கும், பெயின் கில்லர் ஒன்று இருக்கும், அதை போட்டுக்கிட்டு மேனேஜ் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். பட் இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படணும், இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்ல வரல. எனக்கு வந்து அந்த தேவை இருந்தது. சரிங்களா? நான் வந்து உடனடியாக ஒரு வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது. நான் வந்து அப்போதைக்கு வந்து ஒரு நரக வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். உண்மையை சொல்லப்போனால் வாழவே பிடிக்காமல் ஒரு வாழ்க்கையை தான் நான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ என்னுடைய உடல் நலமாக இல்லை வேலையான்னு பார்க்கும்போது எனக்கு வேலை தான் பெருசுன்னு பட்டுச்சு. இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம செத்தே போயிடலாம், சாகிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ரிஸ்க் எடுத்துகிட்டு பண்ணலாம், ஏன்னா இது கிடச்சிடுச்சுன்னா ஓகே அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் தான் அப்போ இருந்தேன். சுத்தமாக வாழவே பிடிக்காத ஒரு மனநிலையில் அப்போ இருந்தேன். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் எனக்கு வேலை வேணும், வேலைக்காக நான் என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்து இந்த மாதிரி சில விஷயங்களை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை நான் ஃபாலோ பண்ண பண்ண எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. என்னுடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய அப்பியரன்ஸே சேஞ்ச் ஆணுச்சு. என்னுடைய முகத்தோற்றமே வந்து அதுக்கப்புறம் டோட்டலாக சேஞ்ச் ஆணுச்சு. இப்போ நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டில் பார்த்தேன். ரீசெண்டாக இல்லை, ஒரு ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட்டில் சில பேர் வந்து என்னை விஜய் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் நான் நேரில் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக தான் இருப்பேன். சரிங்களா? அப்பியரன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நல்லாலாம் இருக்க மாட்டேன். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயங்கள் தான். சரிங்களா? ஆனால் இப்போ வந்து கேமராவில் என்னுடைய ஃபேஸ் அந்த மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். கேமராவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேஸ் கொஞ்சம் மாறி தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். பட் நேரில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப அந்தளவுக்கு இருக்க மாட்டேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உடல் நலம் பாதிக்கப்பட்டது, அப்பியரன்ஸ் சேஞ்ச் ஆனது, இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த விஷயங்களால் எனக்கு வந்தது. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு வேலைங்கிறது முக்கியமான தேவையாக இருந்ததுனால இதை நான் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருந்தது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வாஷ் ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது, துணி துவைப்போம் இல்லையா, துணி துவைக்கிறது நான் வந்து வீக்லி ஒன்ஸ் பண்ணுவேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு ஒரு ஆறு மாதமும் ஏதோ நான் என்ன பண்ணேன்னா, துணிகளை துவைக்கும் போது சோப்பே போடாமல் துவைச்சேன். சரிங்களா? ஏன்னா சோப்பு போட்டால் நம்ம ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் அலசுற மாதிரி இருக்கும். அது வந்து எனக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் டைம் போகிற மாதிரி இருந்ததுனால சோப்பு போடாமல் சும்மா தண்ணியில் அப்படியே ஊற வச்சு கசக்கி போடுறது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி படிக்கிறதுக்கான நேரத்தை வந்து நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணேன். இது போக இன்னும் சில விஷயங்களை கூட ஃபாலோ பண்ணேன். குறிப்பாக சொல்லணும்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற நேரத்தை குறைச்சேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போகிறத குறைச்சிக்கிட்டேன். ஃபங்க்ஷன்ஸ் போகிறத அவாய்ட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டு அது மூலமாகவும் படிக்கிறதுக்கான நேரத்தை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ படிக்கிறதுக்கு ஓரளவுக்கு நேரத்தை ஒதுக்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸஸை வந்து நமக்கு வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரியணும். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக படிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணோம். இப்போ நான் படிக்கும்போது எனக்கு வந்து சில உயிரற்ற நண்பர்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைலை சொல்லணும். சரிங்களா? என்னுடைய வெற்றியில் என்னுடைய ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு பங்கு இருக்கும். எதுக்காக அப்படி சொல்கிறேங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர். ஆக்சுவலாக வந்து நான் முன்னாடி வேறு ஒரு ஸ்பீக்கர் வச்சுருந்தேன், அது ரிப்பேர் ஆகிடுச்சு. இது வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான், ஒரு ஒன் இயர் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் வந்து நான் எப்போதுமே வச்சுருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஹெட்செட். சரிங்களா? இதுவும் ரொம்ப பழசாகிடுச்சு. இது வந்து நான் பிகினிங்கில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரைட்டுங்களா? இப்போ வந்து நான் இதை யூஸ் பண்ணுறது இல்லை. அடுத்து வந்து ப்ளூடூத். இந்த ப்ளூடூத்தும் இப்போ ரிப்பேர் ஆகிடுச்சு. இதை நான் பிகினிங்கில் யூஸ் பண்ணது. இப்போ புதுசாக வேறு ஒரு ப்ளூடூத் வாங்கியிருக்கேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் டைம் ஒதுக்குனேன் இல்லையா, இப்படி டைம் ஒதுக்குனதுக்கப்புறம் பிகினிங்கில் பிகினிங்கில்ங்கிற பாருங்க, ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் படிக்க டைம் டைம் கிடைக்கும் இல்லையா. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கண்டினியூஸாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி நான் படிக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, நான் படிக்கிறத அப்படியே மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிடுவேன். சரிங்களா? இப்போது இந்த மொபைலில் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னுடைய பழைய மொபைலில் வந்து நிறைய ரெக்கார்டிங் வச்சுருந்தேன். இது வந்து புது மொபைல். சரிங்களா? பழைய மொபைல் ரிப்பேர் ஆகிடுச்சு. இதில் வந்து நான் குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு படிக்கும்போது ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன் படிக்கிறத. ஸோ அதை வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எல்லார் மொபைல்லையுமே ரெக்கார்டர்னு ஒரு ஒரு ஆப் ஒன்று இருக்கும். சரிங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் வந்து தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ரெக்கார்ட் பண்ணது. ஸோ ஆங்கிலம் மராத்தா வார், அதுக்கப்புறம் வந்து வெங்கடேசன் புத்தகத்தில் இருக்கிற பாயிண்ட்ஸ், ஜியாகிரஃபி. ஸோ அது பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரைம் மினிஸ்டர், கவர்னர், இந்த மாதிரி நான் படிக்கிறதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா படிக்கும்போதே ரெக்கார்ட் பண்ணிடுவேன். படிச்சுக்கிட்டு இருப்பேன், பக்கத்தில் ரெக்கார்டரை ஆன் பண்ணி வச்சுருவேன். ஸோ படிக்க படிக்க அதில் ரெக்கார்ட் ஆகிடும். எதுக்காக இதை பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பார்ட் டைமாக படிக்கிறேன். சரிங்களா? பார்ட் டைமாக படிக்கும்போது நம்ம நோட்ஸ் எடுத்து படித்தோன்னா டைம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஸோ அப்போ நான் நோட்ஸ் வந்து எழுதி எடுக்காமல் வாய்ஸ் நோட்ஸாக வாய்ஸ் நோட்ஸாக எடுத்துட்டேன். சரிங்களா? படிக்கிறத அப்படியே ரெக்கார்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் எனக்கு டைம் கிடைக்கும் போது அதை ரிவிஷனுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். சரிங்களா? எப்படி ரிவிஷன் பண்ணுவேன்னா, இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை வந்து நான் ஏதாவது வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இதில் போட்டு விட்டுருவேன். சரிங்களா? இந்த ரெக்கார்டரை ஆன் பண்ணி இந்த ஸ்பீக்கரோட கனெக்ட் பண்ணிடுவேன். ஸோ அது படிக்க நான் படித்தது திரும்பி நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். படித்ததை ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன், அதை திரும்பி கேட்டுக்கிட்டே அப்படியே வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். குறிப்பாக துணி துவைக்கும் போதெல்லாம் இதை நான் ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி இப்போ நான் எங்கேயாவது வெளில போகிறேன்னு வச்சுங்களேன், இப்போ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவேன்னா, இந்த ப்ளூடூத்தை எடுத்துகிட்டு போயிடுவேன். ப்ளூடூத்தை காதில் மாட்டிட்டு நான் ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து ப்ளே பண்ணி விட்டுட்டு அதை அப்படியே கேட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து ரிவிஷனுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்க வேண்டியது இருக்காது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து மற்ற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இல்லை ட்ராவல் பண்ணும்போதே நம்ம ஏற்கனவே படித்ததை ரிவைஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணது. இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன விஷயத்தில் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலனா கூட பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் எல்லாராலையும் பண்ண முடியுமான்லாம் தெரியல. மேக்ஸிமம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபால் இதெல்லாம் பண்ண முடியாது. சரிங்களா? ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுக்குன்னு சமைக்க மாட்டாங்க, வீட்டுக்கு சமைப்பாங்க. அப்போ வீட்டில் உள்ளவங்க என்ன கேட்குறாங்களோ அதை சமைச்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த சமைக்கிற நேரத்தெல்லாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் வந்து குறைக்கிறது கஷ்டம். அதே மாதிரி இந்த தூக்கத்தை குறைக்கிறது எல்லாருக்கும் செட் ஆகும்லாம் சொல்ல முடியாது. சரிங்களா? சில பேருக்கு வந்து இது பெரிய சவாலான விஷயமா இருக்கும். சில பேருக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் கூட வரும். ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணலனா கூட பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. இப்போ நான் அதுக்கப்புறம் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குறிப்பாக வந்து நீங்கள் படிக்கும்போது உங்கள் மொபைலில் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் எப்போல்லாம் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உட்காந்து படிக்கிறீங்களோ அப்போல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் மொபைலில் ரெக்கார்டர் ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் படிக்கிறத அப்படியே ரெக்கார்ட் பண்ணுங்கள். அதுலேயும் முக்கியமான விஷயம் என்னென்னா, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை வந்து ரெண்டு டைம் சொல்லி ரெக்கார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு யூனிட் படிக்கிறேன் படிக்கிறேன்னு வச்சுங்களேன், அந்த யூனிட்டை படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ரெக்கார்டரை ஆன் பண்ணிடுவேன். இப்போ அந்த யூனிட்டில் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும்ல, முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு நான் சொல்ல வர்றது இப்போ ஆண்டுகள், அதுக்கப்புறம் இப்போ பாலிட்டி படிக்கிறோன்னு வச்சுங்களேன், அதில் வந்து விதிகள், சட்ட திருத்தங்கள், ஸோ இந்த மாதிரியான பாயிண்ட்ஸை வந்து நான் ரெண்டு ரெண்டு டைம் சொல்லி ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். இப்போ உதாரணத்துக்கு பாலிட்டி படிக்கும்போது விதி பதினாலு, விதி பதினாலு என்ன சொல்லும்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ விதி பதினாலை நான் என்ன பண்ணுவேன்னா, விதி பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம், விதி பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு ரெண்டு டைம் சொல்லி ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம ரெக்கார்டிங் கேட்குறோம் இல்லையா, ரெக்கார்ட் பண்ணதை கேட்கும்போது முழுக்க முழுக்க நம்ம மைண்டு வந்து அதுலேயே இருக்காது, அங்கங்கேயும் போயிட்டு போயிட்டு வரும். ஸோ அப்போ இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தை நம்ம ரெண்டு டைம் சொல்லி ரெக்கார்ட் பண்ணோம்னா ஃபஸ்ட் டைம் நம்ம மிஸ் பண்ணால் கூட செகண்ட் டைம் வந்து கண்டிப்பாக அதை வந்து நம்ம கவனிச்சிருவோம், சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தை ரெண்டு ரெண்டு டைம் சொல்லி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் வாங்கிக்கிங்க, சரிங்களா? வாங்கிக்கிட்டு நீங்கள் வீட்டு வேலை செய்யும்போது, இதை நான் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு சொல்கிறேன், நீங்கள் வீட்டு வேலை செய்யும்போது உங்கள் மொபைலை ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் படித்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் படிக்க வீட்டு வேலையை செய்யுங்க. பட் கொஞ்சம் கவ கவனமாகவும் இருங்க. நீங்கள் வந்து கேஸ்லலாம் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் ரிவிஷனுக்கு நீங்கள் தனியாக டைம் ஒதுக்க வேண்டியது இருக்காது. அதே மாதிரியே இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று ப்ளூடூத் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நார்மல் ஹெட்செட் கூட ஓகே தான். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே கேட்டுக்கிட்டே ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நாம் சில முயற்சிகளை எடுத்தால் தான் நம்ம வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயோ இல்லை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். எதுக்காக இப்போ நான் இந்த வீடியோவை போட்டேன், இது மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் டைமாக படிக்கிறவங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது ஒரு ஒரே ஒரு விஷயந்தான். நீங்கள் வந்து ஃபுல் டைமாக படிக்கிற ஆஸ்பிரண்ட் கூடயும் சேர்ந்து தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? இப்போ வந்து எக்ஸாம் குரூப் ஃபோரோ குரூப் டூவோ இந்த எக்ஸாம் எழுத போகிற எல்லாருமே பார்ட் டைமாக படிக்கிறவங்களாம் கிடையாது, சரிங்களா? ஃபுல் டைமாக படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கூடயும் சேர்ந்து தான் நீங்கள் போட்டி போட போகிறீங்க, சரிங்களா? அப்போ ஃபுல் டைமாக படிக்கிறவங்க போடுற எஃபோர்ட்டில் ஃபுல் டைமாக படிக்கிறவங்க படிக்க ஒதுக்குற டைமில் பாதியாவது நாம் பண்ணணும், சரிங்களா? அப்போ தான் அவங்க கூட நம்மளால் வந்து காம்படிட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நார்மலாக இதெல்லாம் பண்ண பண்ணலைன்னா கூட நீங்கள் பாஸ் பண்ணிடலாம், சரிங்களா? இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் விட்டால் கூட நீங்கள் கண்டிப்பாக எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். பட் அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும், சரிங்களா?
இப்போ உடனடியாக அடுத்த குரூப் ஃபோர்லேயோ குரூப் டூலேயோ நீங்கள் கிளியர் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்னொரு ஒரே ஒரு விஷயந்தான் என்னென்னா, இப்போ TNPSC யை பொறுத்த வரைக்கும் பார்ட் டைமாக படிக்கிறவங்களுக்குன்னு அவங்க எதுவும் சலுகையெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. இப்போ நீங்களாம் பார்ட் டைமாக படிச்சிருக்கீங்க, அதனால் கட் ஆஃபில் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு கொஷின் வந்து நாங்கள் கம்மியாக செட் பண்ணுறோம். இப்போ ஃபுல் டைமாக படிக்கிறவங்க நூற்றம்பது எடுத்தால் வேலை கிடைக்கும்னா, பார்ட் டைமாக படிக்கிறவங்க நூற்றி நாற்பத்தஞ்சு எடுத்தாலே வேலை கிடைச்சிரும் அப்படின்லாம் வந்து TNPSC சொல்ல போகிறதில்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் வேலைக்கு தேவையான ரேங்க் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? அதனால் நம்ம பார்ட் டைமாக படிக்கிறோம், கஷ்டப்பட்டு படிக்கிறோங்கிறதுக்காக நமக்கு வந்து யாரும் வந்து ஒரு கருணையோ கரிசனமோ காட்ட போகிறதில்ல. நம்மளை வந்து நாம தான் காப்பாற்றிக்கணும். ரைட்டுங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போதுமே நான் சொல்கிற விஷயம் இதுதான், நம்மளுடைய வெற்றிங்கிறது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. ஒரு கோச்சிங் சென்டர் கையிலையோ இல்லை என்ன மாதிரி வந்து யூடியூப்பில் கைட் பண்ணுறவங்க கையிலையோ ஒரு டெஸ்ட் சீரியஸ் கண்டக்ட் பண்ணுறவங்க கையிலையோ கண்டிப்பாக கிடையாது. உங்கள் வெற்றிங்கிறது முழுக்க முழுக்க உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சில விஷயங்களை பண்ணணும் கண்டிப்பாக. சரிங்களா? நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணாலும் சரி தான், ஒரு கோச்சிங் சென்டர் போய் படித்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய கோச்சிங் சென்டராக இருந்தாலும் சரி, இல்லை யூடியூப்பில் என்னை விட பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்தாலும் சரி, இல்லை என்ன ஃபாலோ பண்ணி படித்தாலும் சரி தான், உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கணும், ஒரு தனித்துவம் இருக்கணும். நீங்கள் சில விஷயங்களை பண்ணணும். அப்போல்லாம் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து மற்றவங்களை விட ஒரு படி மேலே போயிட்டு எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். இன்னும் கூட ஏதோ சொல்லணும்னு நினச்சேன், பட்டு சில விஷயங்களை வந்து வழக்கம் போல் மறந்துட்டேன். முக்கியமான விஷயம் ஏதோ கூட சொல்ல மறந்துட்டேன். எதுக்காக நான் இதெல்லாம் பண்ணினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி படிக்கிறதுக்கு டைம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நான் இதெல்லாம் ஏன் பண்ணேன்னா, நான் வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் தான். சரிங்களா? எனக்கு வந்து ஒரு விஷயத்தை படித்ததுலாம் புரிஞ்சிடாது. மினிமம் ஒரு மூணு டைம் நாலு டைம் படித்தா தான் அதில் என்ன இருக்குன்னு எனக்கு புரியும். ஸ்லோ லேர்னர். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் படிப்பேன். ஸ்பீடாக படித்தேன்னா எனக்கு எதுவுமே புரியாது. ஸ்பீடாக படித்தா சும்மா படிச்சுக்கிட்டே தான் போவேன், என் மண்டையில் எதுவுமே ஏறாது. இப்போ நான் ஸ்லோ லேர்னராக இருக்கிறதுனால எனக்கு வந்து டைம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு. மற்றவங்க வந்து ஒரு ஒன் ஹவர் படித்தாங்கன்னா நான் மூணு மணி நேரம் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் இவங்களுக்கு புரிகிறது எனக்கு புரியும். ஸோ இந்த மாதிரி அதிக டைம் எனக்கு தேவைப்பட்டதுனால வேறு வழி இல்லாமல் நான் இதெல்லாம் பண்ணினேன். சரிங்களா? எனக்கு உடனடியாக ஒரு வேலை தேவைப்பட்டுச்சு, ஃபேமிலியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் பண்ணலாம், நமக்கு வேலை தேவை, இப்படி ஒரு வாழ்க்கையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நாம் வந்து செத்தே போயிடலாம். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம இந்த ரிஸ்க்கை எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் நான் இதை பண்ணினேன். ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு நல்ல மெமரி பவர், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பவர் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் இதெல்லாம் கூட செய்ய தேவையில்லை. சரிங்களா? நான் வந்து எது படித்தாலும் உடனே அதை புரிஞ்சுப்பேன், அதே மாதிரி எனக்கு உடனே மறக்காது. இந்த மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த அளவுக்குலாம் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நார்மலாக உங்களுக்கு கிடைக்கிற டைமில் படித்தாலே போதும். என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் நான் சொல்ல வரேன். சரிங்களா? நீங்கள் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாவோ இல்லை ஒரு பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாவோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் படிக்கிறது கொஞ்சம் டைம் அதிகமாக ஒதுக்கிறது தான் நல்லது. ஒருவேளை அதை பண்ணாமல் விட்டீங்கன்னா இந்த வாய்ப்பையும் நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. சரிங்களா?
இப்போ எதுக்காக இவ்வளோ பெரிய ஒரு வீடியோ, எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த பேட்ச்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அப்போ என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்ட எக்ஸ்கியூ எக்ஸ்கியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேலைக்கு போயிட்டே படிக்கிறேன், அதே மாதிரியே நான் House Wife, அதனால் எனக்கு வந்து உங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு டைம் இல்லை, அதனால தான் என்னால் ஆன்சர் சென்ட் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் வந்து அப்போதைக்கு சொல்கிறேன், அப்போதைக்கு எல்லாத்தையும் ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் உங்களுக்கு வந்து அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணுங்கிற ஒரு நெசசிட்டி அப்போ கிடையாது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருந்திருப்பீங்க. Importance means preference, first preference வந்து படிக்கிறதுக்கு கொடுக்காம உங்களுடைய வேறு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, சரிங்களா? பட் அந்த மாதிரி இதில் இருந்துடாதீங்க. இப்போ இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டீங்கன்னா திரும்ப ஒன் இயரோ டூ இயரோ நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எந்த அளவுக்கு படிக்கிறதுக்கு அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரப்போகிற இந்த வாய்ப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு அடுத்த வருஷமே நீங்கள் ஒரு அரசு பணிக்கு போகிற மாதிரி உங்களை ரெடி பண்ணிக்கோங்க. வேறு அவ்வளோதான், எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி.